ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கெண்டை மீன் குழம்பு வைப்போம். அதுக்கு 1 கிலோ கெண்டை மீன் வாங்கியிருக்கு. இதுக்கு நல்லா மண்டையெல்லாம் பிச்சு எடுத்துக்கிடுவோம். இப்படி தான் எல்லா இதுலேயும் எடுத்து நல்லா அலசி கழுவி வச்சுருக்கு. நல்லா ஒவ்வொன்றையும் நல்லா பொறுமையாக மண்டையெல்லாம் எடுத்துடணும். நல்லா கழுவி வச்சிடணும். கழுவி வச்ச பிறகு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, நல்லா பொரிஞ்சதும் ஒரு 20 வெங்காயத்தை மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு வச்சுருக்கு. அதை போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். 2 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கு, அதையும் உள்ளே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா கிளறி விட்டு அதுக்கு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது வீட்டில் அரைச்ச மசால் பொடி ஒரு 2 ஸ்பூன், நல்லா எண்ணெயிலே மசாலா இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருவோம். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் ஒரு எலுமிச்சை சைஸ் எடுத்து புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாகவே வச்சுக்கணும். அதுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த பிறகு நம்ம கழுவி வச்சிருந்த மீனை உள்ளே போட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, மீன் குழஞ்சி போயிடும். அதனால் 10 நிமிஷத்துக்குள்ளவே போதும். கடைசியாக தேங்காய் அரைச்சி வச்சதை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கவும் தாளிப்பு போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.